இயற்கை விவசாயம் ஏன் தேவை அப்படின்றத தூக்கி தூர வச்சிருங்க. நாம ஏன் ஆரோக்கியமா இருக்கணும், அதைத்தான் பத்தி இப்ப நம்ம பேச போறோம். ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். பணத்தை வேட்டையாடக்கூடிய கழுகுகளாக மாத்திருச்சு நம்மள. 1,00,000 லிட்டர் மீன் அமிலம், 1,00,000 லிட்டர் பஞ்சகாவியம், 1,00,000 லிட்டர் பூச்சி விரட்டி, எல்லாத்தையும் இவங்களும் இவங்க கூட ஒரு 7 பேர் இருக்காங்க. புடிங்க புடிங்க, நான் வந்து உங்க பையன், அவ்வளவுதான். வாங்க, உங்களுக்கான இயற்கையை வந்து இவ்வளவு, ஐயோ நான் இயற்கையை வந்து இயற்கை உரத்தை இப்படி ஒரு தாய் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிற 64 வயசு, 60 வயது வரை நாம் ஆரோக்கியமாக இருப்போமா அப்படின்னு தெரியல. ஆரோக்கியமான மனிதர்களாக வாழ வரல, நீங்க ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்க பிறந்திருக்கீங்க. என் நாட்டுடைய இயற்கையை போற்றி, என் இதயத்தில் நிறைந்திருக்கும் இயற்கை விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் போற்றி. ஆரோக்கியமான மனிதர்களாக மாறுவது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கை தூக்குங்க. இதெல்லாம் நான் வந்து மனப்பாடம் பண்ணியோ எழுதி வச்சாலும் பேசல. அவங்களெல்லாம் திசை திருப்பி கொஞ்சமாவது வாழுங்கப்பா. அப்ப பிராண்டை உருவாக்கணும்னா நாம எப்போதும் பச்சை துண்டு மிக வலிமையானது அப்படின்றத நம்ம இதயத்துக்குள்ள வச்சிருக்கணும். எல்லாருமே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிக்கலாமா? ஏன்னா இத்தனை நேரம் வந்து ஸ்லேடு ஓடிட்டு இருந்தது இல்லையா, பார்த்தேன் நான் நிறைய பேரு. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிக்குங்க. நம்ம வந்து நம்ம கையில ஸ்லைடும் கிடையாது, பேப்பரும் கிடையாது. என்ன பேசணுன்றதே நம்ம இங்கதான் வந்து தீர்மானிக்கிறோம். மக்களையெல்லாம் பார்த்து இந்த வெளியில இருக்கீங்க இல்லையா, ஒருத்தரை தவிர மற்ற எல்லாரும் உள்ள வாங்க. ஏன்னா ஐயாக்கள் பேசியது எல்லாமே உங்களுக்கு, நான் பேசுறது 2 பேருக்கும் சேர்த்து. இந்த நிறுவனத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு தான் அதிகமா பேச போறேன். அவங்க எவ்வளவு பெரிய தொண்டாட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எவ்வளவு பெரிய சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது அவங்களுக்கே தெரியல. அதனால அவங்கள்ட்ட இருந்து தான் நான் ஆரம்பிக்க போறேன். எல்லாருமே உள்ள வந்துருங்க, ஒருத்தர் மட்டும் இருங்க, எல்லாருமே வாங்க. எனக்கு வந்து இங்க தீர்மானிக்கிறதுனால நான் அதிகமா பேச முடியாது இல்லையா, நீங்க தான் பேச போறீங்க. அதனால நம்ம கீழே வந்துருவோம், நமக்கு மேடையெல்லாம் தேவையில்லை. ஐயா டாக்டர் ஐயா பேசினாங்க, அப்புறம் ஏடி ஐயா பேசினாங்க. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை உரம் அது எவ்வளவு முக்கியத்துவம் பேசினாங்க. நான் பேச வந்திருக்கிற டாபிக்கே வேற, அதனால இந்த டாபிக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனாலும் தொடர்பு இருக்கு. எல்லாரும் பெரியவங்கெல்லாம் வேண்டாம், மத்த எல்லாருமே ஒரு நிமிஷம் ரிலாக்ஸுக்காக எந்திரிக்க சொல்றேன். இவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டோம் இல்லையா, கொஞ்சம் எந்திரிங்க. முடியாதவர்கள் வயதானவர்கள் எந்திரிக்க வேண்டாம், கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்காக. மத்தவங்க எல்லாம் உட்கார்ந்துருங்க, வயதானவர்கள் எல்லாம்.
எப்பவுமே வந்து நம்மளுடைய முன்னாடி என்னுடைய தாரக மந்திரமா இருந்துச்சு. இப்ப இந்த கூட்டத்தை எல்லாம் பாக்குறப்ப இது நம்மளுடைய தாரக மந்திரம். இந்த தாரக மந்திரம் என்னோட மூளைக்குள்ள வந்ததுனாலதான் இதை ஏற்படுத்தினவர் நம்மாழ்வார். அதுக்கப்புறம் தான் நான் 75,000 ரூபாய் மாசம் சம்பளம் வாங்கிட்டு இருந்த தூக்கி தூர போட்டு இப்ப இங்க வந்து நிக்கிறேன். இந்த நம்மளுடைய தாரக மந்திரத்தை எல்லாரும் ஒரு தடவை சொல்லிட்டு கீழே உட்கார்ந்துடலாம் இல்லையா? எல்லாருமே சொல்லலாம். ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் பணக்காரர்கள் அல்ல. நன்றி, அமருங்கள். இப்ப தெரிஞ்சிருக்கும் இல்லையா நான் எதை பத்தி பேச போறேன்னு. இப்பதான் எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சி வந்திருக்கு. ஏன்னா நம்ம வந்து பேசுற எல்லாமே உங்களுடைய இதயத்தில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய துடிப்புகளை தான் பேச போறோம். பரவாயில்ல, எல்லாருக்குமே இந்த வார்த்தையை சொல்றப்பே மிகப்பெரிய மகிழ்ச்சி. சோ பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் பணக்காரர்கள் அல்ல. யாரு ஆரோக்கியமாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் உண்மையான பணக்காரவங்க. ஏன்னா 1000 கோடி 2000 கோடி வச்சுட்டு மருத்துவமனையில போய் படுத்திருக்காங்க, அது வாழ்க்கை இல்லை. அந்த ஆரோக்கியத்தை இதை நான் சொல்றதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். நான் வந்து ஹெல்த் கேர் நிறுவனத்துல ஒரு 13 வருடம் வேலை பார்த்தேன், ஜோனல் மேனேஜரா. ஹெல்த் கேர்னா என்னன்னா ஸ்கேன் சென்டர். தலையில எல்லாம் அடிபட்டா ஸ்கேன் எடுக்கிறோம் இல்லையா, சிடி, எம்ஆர்ஐ, அல்ட்ராசவுண்ட், இந்த ஸ்கேன் சென்டர்ல அங்க வரக்கூடிய பணக்காரர்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார்கள். எனக்கு இந்த நோய் இருக்கு, எனக்கு இந்த வியாதி இருக்கு, என்னோட பொண்ணுக்கு கேன்சர் வந்துருச்சு, எப்படியாவது காப்பாத்திர முடியுமா, இது கேன்சரா இருக்குமோ கண்டுபிடிங்க அப்படின்ற அவங்க விடக்கூடிய கண்ணீரை எல்லாம் பார்த்தேன். அப்பதான் தெரிந்தது, பணம் ஒருத்தனை பணக்காரனாக ஆக்குவதில்லை, ஆரோக்கியமான உடல் தான் ஆக்குதுன்ட்டு. அப்ப நான் என்ன பண்றேன்னா, ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு என்ன வழின்னு தேடிட்டே இருக்கேன். நான் நம்ம தான் தெரியும்ல, எப்பவுமே கூகுள்ல தான் தேடுவோம். நான் வந்து ஜோனல் மேனேஜர், ஒரு 5 டிஸ்ட்ரிக்ட் பார்த்துக்கிட்டேன் ஆபரேஷன் ஸ்கேன் சென்டர்ல. எங்க தேடினாலும் அது வந்து எங்க தெரியுமா நிக்குது சொல்றேன். நான் எங்கேயோ தேடிட்டே போவேன். இது வந்து ஒரு 5 ஆண்டு காலமா தேடிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம வேற வாழ்க்கைக்கு போகணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு தேடிட்டே இருக்கேன். அது கடைசியில கொண்டு வந்து இங்கதான் விடுது. இன்னொரு வழியில தேடுவேன், அது எங்கெங்கேயோ சுத்தி கொண்டு வந்து இங்கதான் விடும். அந்த வழிதான் இயற்கை விவசாயம். இயற்கை விவசாயத்துல உண்டாகக்கூடிய பொருட்களை சாப்பிட்டா மட்டும்தான் ஒரு மனுஷன் நோய் இல்லாம ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணலாம், இதை பண்ணுவோம், அதை பண்ணுவோம், அதை பண்ணுவோம், கடைசியில வந்து இயற்கை விவசாயத்துல கொண்டு வந்து என்னை நிறுத்துச்சு. அதுக்கப்புறம் யாரா இந்த இயற்கை விவசாயத்தை பத்தி அதிகமா பேசுனது? ஏன்னா நம்ம கார்பரேட்ல ஒர்க் பண்றோம் இல்லையா, நம்ம நம்மாழ்வாரை பத்தி எல்லாம் யாரும் கார்பரேட்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாக்குறது இல்ல, ஒரு தேடலும் கிடையாது. அவங்க வேலையை பாக்குறதுக்கு நேரம் இல்லை இல்லையா? எனக்கு அப்படிதான். தேடுறப்போ ஒருத்தர் சிக்னார், அவர் தான் நம்மாழ்வார். அவர் பேசின அனைத்து காணொளிகளையும் பார்த்துட்டு, அவர் எழுதின 15 வகையான புத்தகங்களை படிச்சுட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சது, எங்க இருக்கு அப்படின்னா இயற்கை வேளாண்மை. அங்கேதான் இயற்கையாக உணவுகளை உற்பத்தி செஞ்சு சாப்பிட்டா மட்டும்தான் எந்த நோயுமே வராது அப்படின்னு தெரிஞ்சுட்டு கடைசியில இங்க வந்து தவம்ன்ற என்னோட பேரை இயற்கையாளன் தவம் அப்படின்னு மாத்தி இப்ப உங்க முன்னாடி நின்றுகிட்டு இருக்கேன். இப்ப நான் சொல்ல போற விஷயங்கள் எல்லாமே இயற்கை விவசாயம் ஏன் தேவை அப்படின்றத தூக்கி தூர வச்சிருங்க. நாம ஏன் ஆரோக்கியமா இருக்கணும் அதைத்தான் பத்தி இப்ப நம்ம பேச போறோம். பேசுறதுக்கு முன்னாடி ஐயா எனக்கு போன் பண்ணியிருந்தாரு, கணேசன் சார் ஐயா. சார் உங்களை வந்து இங்க வந்து பேசணும் அப்படின்ட்டு. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நான் வந்து பேசுறேன், ஆனா நீங்க உண்மையிலேயே இயற்கை உரம்லாம் தயாரிக்கிறீங்களா? ஏன்னா என்னை வந்து 11 லட்சம் 1.1 மில்லியன் மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே, வலைதளங்கள் எல்லாத்துலயுமே 1.1 மில்லியன் 11 லட்சம் மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க இந்த 1.5 வருஷத்துல. நான் 10 வருஷமாலாம் சோசியல் மீடியாக்குள்ள வரல. அப்போ உண்மையிலேயே நீங்க வந்து நீங்க இயற்கை விவசாயம், இயற்கை உரங்களை எல்லாம் ரெடி பண்றீங்களான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் பேசுவேன்னு ஒரு நாளைக்கு முன்னாடியே கிளம்பி வந்துட்டேன். நேற்று இங்கதான் இருந்தேன் ஃபுல்லா. என் கூட ஒரு 2-3 பேர் கூட வந்திருந்தாங்க. ஐயா வந்து கணேசன் ஐயா எல்லா இடத்தையும் சுத்தி காமிக்கிறார். நான் என்ன நினைச்சேன்னா, ஏன்னா லட்சக்கணக்கான டன் கணக்கான ப்ராடக்ட் உற்பத்தி பண்றாங்களே, மீன் அமிலம்னா 1 லட்சம் லிட்டர்லாம் நினைச்சு பார்க்க முடியாது. பெரிய ஃபேக்டரி இருக்கும், மிஷின்லாம் ஓடிட்டு இருக்கும், இப்படிதான் இயற்கை உரத்தை தயாரிக்கிறாங்கன்னு ஒரு கனவோட வர்றேன். அங்க போறேன், மீன் அமிலம், பஞ்சகாவியம், பூச்சி விரட்டி எல்லாத்தையும் ஒரு 55 வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மா கிண்டிட்டு இருக்காங்க பெரிய பெரிய பேரல்ல. இது மிகப்பெரிய ஃபேக்டரியில உற்பத்தி பண்ணக்கூடிய பொருள் அல்ல. ஒரு சின்ன நாம எப்படி வீட்டுல உற்பத்தி பண்றோமோ அது மாதிரி உற்பத்தி பண்றது எனக்கு மிகப்பெரிய என்ன சொல்றது, இது நான் நினைச்சே பார்க்கல. ஒவ்வொரு இதையா என்கிட்ட சுத்தி காமிச்சாரு. அதுக்கப்புறம் தான் நான் இங்க வந்து பேசுறேன். அங்க போறப்போ ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க இங்க இருக்காங்களான்னு தெரியல, அந்த இருக்காங்க, வாங்கம்மா. அவங்கள தான் நான் அவங்க கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்னு நினைச்சேன். ஏன்னா அவங்க தான் சொல்றாங்க இங்க மீன் அமிலத்தை எப்படி தயாரிக்கணும். நீங்களாம் நினைப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு எத்தனை வயசு நான் காமிக்கிறேன், வாங்களேன் வாங்கம்மா. அவங்கள தான் நான் முத முத போய் பாக்குறேன். ஐயா தான் என்னை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அவங்க ஐயா எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணல எனக்கு. கணேசன் ஐயா எதையுமே சொல்லித் தரல. சொன்னது எல்லாமே பெண்கள். வயதை பாருங்க நீங்க. ஏன்னா ஏன் வந்து நான் இங்க வந்து பேசணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன்னா, இவங்க தான் அவங்க, இவங்க தான் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய 1 லட்சம் லிட்டர் மீன் அமிலம், 1 லட்சம் லிட்டர் பஞ்சகாவியம், 1 லட்சம் லிட்டர் பூச்சி விரட்டி எல்லாத்தையும் இவங்களும் இவங்க கூட ஒரு 7 பேர் இருக்காங்க. இந்த அம்மா தான் வந்து அதையெல்லாம் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வந்து பெரிய மிஷினரிஸ் நினைக்க வேண்டாம். நானே பார்த்து வியந்து போனேன். ஒரு போட்டோ எடுக்கிறதுக்காக தான் உங்களை வர சொன்னேன்.
இருங்கம்மா, ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும்னு நினைப்பேனா, ஏன்னா வந்து எதையாவது ஒண்ணு கொடுத்தா தான் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம எதையாவது ஒண்ணு பண்ணணும். அப்பதான் வந்து நம்ம நினைவுல இருப்போம். அதாவது நீங்க நினைவுல இருக்கீங்களா என்னன்னு தெரியல, அந்த அம்மாவோட நினைவுல கடைசி வரை, அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல, வாழும் வரை அவங்களோட நினைவுல இருக்கணும்னு நினைக்கிறேன்னா, அதனால அதுக்குதான் இது வந்து பெருசா ஒண்ணும் கிடையாது. என்னுடைய அவங்களுடைய பாராட்டு, வயதானவர்களுக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய ஒன்று பாராட்டு. நம்ம அம்மா அப்பாவை கூட நம்ம பாராட்டுறது இல்ல. புடிங்க புடிங்க, நான் வந்து உங்க பையன், அவ்வளவுதான். வாங்க, உங்களுக்கான இயற்கையை வந்து இவ்வளவு, ஐயோ நான் இயற்கையை வந்து இயற்கை உரத்தை இப்படி ஒரு தாய் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்ப இதே மாதிரி நானும் தயாரிக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மாழ்வார் ஐயா பேசினாரு இல்லையா, மீனமிலத்தை உருவாக்கு, மீனமிலத்தை பயன்படுத்து, பஞ்சகாவியாவை பயன்படுத்து, இயற்கை விவசாயம் பண்ணுன்னு பேசினாரு. யார் செய்யறது? அந்த செய்யக்கூடியவர்களே இவங்க தான். எவ்வளவு வயசு இருக்குமா சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க சொல்லுங்க. இப்ப இனிமேலாம் மாப்பிள்ளை எல்லாம் பார்க்க முடியாது உங்களுக்கு. வயசை சொல்லுங்க, எவ்வளவு வயசு சும்மா தெரிஞ்சுக்கிறேன் எனக்கு.
எனக்கு 64 வயசு ஆச்சுங்க.
நான்
4ங்க.
64 வயசு. 60 வயது வரை நாம் ஆரோக்கியமாக இருப்போமா அப்படின்னு தெரியல உண்மையிலே, இல்லையா? அவ்வளவு நோய்கள் வந்துருச்சு. சுகர் பிரஷர் இங்க இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு கை தூக்க சொன்னா குறைஞ்சது 20 பேராவது இருப்பீங்க. பிரஷரும் சுகரும் இது நோய் அல்ல. நான் அந்த ஹெல்த் கேர் ஃபீல்ட்ல இருந்ததுனால சொல்றேன், சுகரும் பிரஷரும் நோய் கிடையாது. நம்மளெல்லாம் பயமுறுத்தி வச்சிருக்காங்க. This is a not disease, disorder. இது ஒரு குறைபாடு, அப்பப்ப வரும் அப்பப்ப போகும். அப்ப இதை எப்படிப்பா சரி பண்றது? இயற்கை விவசாயம் தான் இதை சரி பண்ணுது, இயற்கை உணவுப் பொருள் தான் இதை சரி பண்ணுது. வேற எதுவுமே உங்களை சரி பண்ணாது. உங்களுக்கு சுகரும் பிரஷரும் வரக்கூடாதுன்னா நீங்கள் ரசாயன உரங்களை தூக்கி தூர வச்சிடணும். நான் இந்த மாதிரி நிறுவனத்தை பார்க்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நான் கூட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கனவுலாம் எனக்கு இருந்தது நான் கார்பரேட்டை விட்டு வெளியில வர்றப்ப. ஆனா என்னை ஒரு வியாபாரின்னு சொல்லிடுறாங்க கீழே கமெண்ட்ல. நான் கருப்பு கவுனி அரிசியை உற்பத்தி பண்ணி வித்தேன் ஐயா அப்படின்னு கணேசன் ஐயாட்ட சொல்றேன். கீழே நிறைய பேரு நீனும் வியாபாரி ஆயிட்டியா அப்படின்றாங்கய்யா, அதனால இந்த மாதிரி இயற்கை உரத்தெல்லாம் விற்கிறதுக்கு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு. அப்பதான் சொன்னாரு, நான் இப்ப இதை செய்ய போறேன். ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, ஐயா நம்மாழ்வார் பேசினார், யார் செய்வா, நீங்க ஏன் இதை செய்யக்கூடாது, இயற்கை உரங்களை செய்யுங்க, உற்பத்தி பண்ணுங்க. ராமநாதபுரத்துல கணேசன் ஐயாவை இது மாதிரி நான் கூப்பிட்டாலும் கூப்பிடுவேன் இன்னொரு 2 வருஷத்துக்கு அப்புறம். எல்லாரும் எல்லாரும் அதைத்தான் பண்ணணும். ஐயா கூட சொல்றாரு, இங்க இருக்கிறவங்க எல்லாருமே இவங்கள்ட்ட தான் பொருள் வாங்கணும்னு இல்லை, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வாங்கி பார்த்துட்டு நீங்களே உங்க மாவட்டத்துல உருவாக்கணும். அதான் அவரோட கனவு. நான் கூட நினைச்சேன் ஏன்னா இப்ப எங்க பார்த்தாலும் இயற்கை இல்லையா? நீங்க போங்கம்மா, நன்றிம்மா, நீங்க போங்க. எங்க பார்த்தாலும் இயற்கை தான். நம்ம பேச்சு பாத்தீங்களா, 1.5 வருஷம் தான் என்னோட ஸ்பீச். 1.1 மில்லியன் எப்படி வந்தது? எல்லாரும் இயற்கையை நேசிக்க ஆரம்பிச்சாங்க. நீங்கெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா ஆரோக்கியமான மனிதர்களாக வாழ வரல, நீங்க ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்க பிறந்திருக்கீங்க. ஏன் இந்த இவங்களெல்லாம் எம்ப்ளாயிஸ் எல்லாம் கூப்பிட்டேன் தெரியுமா? அவங்க செய்யக்கூடிய சேவை மகத்தானது. இங்க ஏதோ ஒரு 50 பேர் வேலை பார்க்கறாங்களாம், அவங்க எல்லாம் என்ன பொறுத்தவளவு தெய்வங்கள் உண்மையிலேயே. ஏன்னா அவர்கள் தான் ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்க போறாங்க, வேற யாருமே உருவாக்க முடியாது. என்கிட்ட யார் மருத்துவத்தை போய் கூப்பிட்டு கேளுங்க, ஆரோக்கியமான மனிதரை யாரால் உருவாக்க முடியும்? ரசாயன உரங்கள் முடியவே முடியாது. இயற்கையாக இயற்கையை பயன்படுத்தி இயற்கை மட்டும்தான் நம்மளுடைய நோய்களை தீர்க்கும். அதனாலதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இது ஐயா சொன்னதுதான், என் நாட்டுடைய இயற்கையை போற்றி என் இதயத்தில் நிறைந்திருக்கும் இயற்கை விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வார் போற்றி. இதை தான் நான் சொல்லி ஆரம்பிப்பேன். ஆனா இதை நடுவுல சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இங்க வந்திருக்கு. அப்ப நம்ம எல்லாம் இப்ப என்ன பண்ண போறோம்னா, ஆரோக்கியமான மனிதர்களாக மாற போறோம். ஆரோக்கியமான மனிதர்களாக மாறுவது யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கை தூக்குங்க பார்ப்போம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனா அதை இப்ப கை தூக்கணும் யாராவது. அதை பற்றி 24 மணி நேரத்துல ஒரு 10 நிமிடம் நான் நாளைக்கு ஆரோக்கியமா வாழணும்னு உட்கார்ந்து யாரெல்லாம் நினைச்சிருக்கீங்க? ஒரு 10 நிமிஷம் நாளைக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி 10 நிமிஷம் 24 மணி நேரம் இருக்கு இல்லையா? அதுல காலையில எந்திரிச்ச உடனே, இதெல்லாம் நான் வந்து மனப்பாடம் பண்ணியோ எழுதி வச்சாலும் பேசல, ஏன்னா நான் இதை நடைமுறைப்படுத்திட்டு இருக்கேன் 13 வருஷமா. நான் கார்பரேட்ல வேலை பார்த்தாலும் நான் ஒரு Yoga Master. இந்த சூர்யா தலைகீழ நிப்பாரு, அது என்ன படம்? யோகால நான் கடவுளா, அந்த சிரசாசனம் முதற்கொண்டு எனக்கு தெரியும். நான் யோகா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லா மனிதர்களையும் நான் சொல்லுவது, ஒரு நாளைக்கு 10 நிமிடமாவது ஆரோக்கியமா வாழ்றதுக்கு என்ன வழின்னு யோசிங்க. பணம், நாமெல்லாம் இந்த உலகம் நம்மளை எப்படி கட்டமைச்சிருக்குன்னு நான் சொல்றேன். பணத்தை வேட்டையாடக்கூடிய கழுகுகளாக மாத்திருச்சு நம்மளை. நம்ம உண்மையிலேயே வாழலை இப்பெல்லாம்.
நான்லாம் அந்த வேலை பணத்தை தூக்கி போட்டு வந்ததே காரணம் அதுதான். ஒரு கட்டத்துல புரிஞ்சுக்கிட்டேன், நம்ம எல்லாம் இந்த உலகம் எப்படி கட்டமைச்சுக்கிட்டு வருது, பணத்தை வேட்டையாடக்கூடிய கழுகுகளாக. அவங்களெல்லாம் திசை திருப்பி கொஞ்சமாவது வாழுங்கப்பா அப்படின்ற ஒரு சிந்தனையோட தான் நான் வந்து இப்ப எல்லா இடங்கள்லயுமே பேசிட்டு இருக்கேன். ஏன்னா 13 வருஷம் நான் வாழ்ந்திருக்கேன். ஒரே வரியில சொல்லிட்டுமா, காலையில எந்திரிப்பேன், சோத்து மூட்டை தூக்குவேன், அங்கே ஸ்கேன் சென்டருக்கு போவேன், நைட்டு வருவேன். ரெண்டே வரியில முடிஞ்சிருச்சு என்னோட 13 வருஷ வாழ்க்கை முடிஞ்சுது. ஆனால் இப்போ இந்த பறந்து விரிந்த உலகத்துல நான் இப்போ ஒரு விவசாயியாக உள்ள வர்றப்ப சுதந்திரம் எனக்கு இருக்கு. அந்த சுதந்திரம் வேற எங்கேயுமே கிடைக்காது இல்லையா? விவசாயிகளுக்கு மட்டும்தான் சுதந்திரம் கிடைக்குது. இதை கூட எல்லாருமே இதெல்லாம் கெட்டணும்னு அவசியம் இல்லைதான், எல்லாரும் மாதிரியும் நம்மளும் வரலாம். ஆனாலும் இதை அடையாள சின்னமா நான் பாக்குறேன். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இதை கெட்டி வீடியோ போடுறது பெருமை அப்படின்ற சோசியல் மீடியாவில் இப்ப வந்திருக்கு. நிறைய பேர் கெட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. பெருமை. இந்த பெருமை எப்படி உண்டு அப்படின்னா, அரசர்களுக்கு முன்னாடி துண்டை இடுப்புல கட்டினவங்களை பார்த்திருக்கீங்க, கக்கத்துல எடுக்கணவங்களை பார்த்திருக்கீங்க. அரசனுக்கு முன்னாடி அவனுக்கு ஈக்குவலா சரிசமமாக தலையில தலப்பா கட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த மனிதனாக அரசன் இருக்கிற காலத்திலே விவசாயி தான் இருந்திருக்கான். வேற எவனாலையும் கட்ட முடியாது அரசனுக்கு முன்னாடி. அதோட அடையாளம் தான். அதனால எங்கே போனாலும் இதுதான் நம்ம கெட்டுறது. இது வந்து சொல்லுவோம்ல, இது வந்து சாதாரண ஒண்ணு கிடையாது. This my brand. Brand உருவாக்கணும் ஒவ்வொரு விவசாயிகளும். அப்ப பிராண்டை உருவாக்கணும்னா நாம எப்போதும் பச்சை துண்டு மிக வலிமையானது அப்படின்றத நம்ம இதயத்துக்குள்ள வச்சிருக்கணும். அதனாலதான் நம்மாழ்வாரையா எப்பவுமே பச்சை துண்டை தான் பார்த்திருப்பார். பார்த்திருக்கீங்களா? பச்சை துண்டு இல்லாத பேட்டியை பார்த்திருக்கவே முடியாது. ஏனென்றால் பசுமை, இயற்கை மனிதர்களை செல்வ செழிப்பாக வாழ வைக்கும். நீங்க ஒரே ஒரு தடவை இயற்கையை நேசிச்சுட்டீங்கன்னா போதும். யாராவது ராமநாதபுரத்துல இருந்து வந்திருக்கீங்களா? இல்ல, யாருமே இல்ல. ராமநாதபுரத்துக்கு போறேன், திருநெல்வேலியில இருந்து. என் கூட வேலை பார்த்தவங்களா என்னை திட்டுறாங்க, இப்படிப்பட்ட பூமியில இருந்துட்டு எதுக்குப்பா அங்கே போற அப்படின்னு. இல்லைங்க, அதாங்க என்னோட பிறந்த ஊரு, அங்கதான் போகணும் அப்படின்னு அங்க வர்றேன். வந்து இடத்த கருவேல் காடுகளா இருந்தது. எங்க அப்பா கொஞ்சம் வயசாயிடுச்சு, அவங்க பண்ணல, பாதி இடம் இருந்தது. கருவேல் காடுகளை ஃபுல்லா புடுங்கி எரிஞ்சிட்டு அதுல மரக்கன்றுகள்லாம் நட்டு, போர் இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் மரக்கன்று இது மாதிரி நம்மளுடைய பேச்சையெல்லாம் பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல நந்தினி மேடம்னு ஒருத்தவங்க உங்களுக்கு இலவசமா மரக்கன்று தர்றேன், 1000 கூட எடுத்துக்கங்கன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எங்க ராமநாதபுரம் மக்கள் பாதி பேருக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இலவசமாக மரக்கன்றே கொடுக்குதுன்னு தெரிஞ்சுது. நான் ஒரு காணொலி போட்டிருப்பேன், நிறைய பேர் பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இப்படி அவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் நட்டுட்டேன். நட்டுட்டு தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கும், வாங்கிக்கிட்டே இருக்கு. ஏன்னா விருவு பொழந்துருது. ஏன்னா எங்களோட களிமண். அந்த கண்டு வளர வளர அவங்களுடைய பூரிப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம வச்ச மாங்கண்டு வந்துருச்சா, நம்ம வச்ச கொய்யாக்கண்டு வந்துருச்சா, நம்ம வச்ச பலாக்கண்டு வந்துருச்சா. பலா மரம்லாம் ராம்நாட்டை வச்சிருக்குங்க, இலைகள் துளிர் விட்டு வருது. வீடியோக்கள் எல்லாம் போடுறேன், இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். எந்த மண்ணையும் மாத்தக்கூடிய சக்தி இயற்கைக்கு இருக்கு. அப்ப நீங்க எல்லாருமே இயற்கை விவசாயம் பண்ணணும்னு பண்ணக்கூடாது, நாமெல்லாம் ஆரோக்கியமா இருக்க போறோம்னு பண்ணணும். இன்னொன்னு விவசாயிகளுக்கு நான் அடிக்கடி சொல்றது என்ன அப்படின்னா, ஒண்ணு சொல்லிக்கிறேன். முதல்ல நம்ம குடும்பத்துக்கு உற்பத்தி செய்யுங்கள். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை குழந்தைகள் நீங்கள்லாம் நஞ்சில்லா உணவை சாப்பிட்றீங்களான்னு முதல்ல உறுதி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உலகத்துக்கு கொடுத்துக்குவோம். உங்களுக்கு தேவையானதை செய்யுங்க. ஒரே பயிரை கட்டி அழுகாதீங்க. நெல்லோ மிளகாயோ பருத்தியோ உங்களை பெரிய அளவுல பணக்காரன் ஆக்கிறாது. நம்மளுடைய 100வது தலைமுறை கனவு கண்டிருப்பேன், எப்படியாவது விவசாயம் பண்ணி பணக்காரனா யாராவது ஆயிருக்குமா பணக்காரனா? இல்ல, விவசாயி பணக்காரனாவே ஆக முடியாது.